வச்சிருக்காங்க. டீ சாப்பிடுறவங்க புடிச்சு சாப்பிடுங்க, கப்பு இருக்கு.
ரெண்டாவது செட்டு மாடு இதுல ரெண்டு மாடு மூணு மாடு சேர்ந்து ஓடும். அதை எண்ணிக்கங்க, மொத்தம் வண்டி எண்ணிக்கங்க. படவையிலும் கடைசியில வைக்கிறாங்க. திருவாப்பாடு மாடு இதுல ஓட்டல, இன்னொரு மாடு அதுல பிராமண சிவானி கடைசியா வைக்கிறாங்க. மொத்தம் வண்டி ரெடியாங்க. அண்ணன் நாட்டுல காரணம் மாடு விட்டாச்சு, மாடு விட்டாச்சு. வீடியோ எடு, வீடியோ எடு, வீடியோ எடு.
விட்டாச்சு, மாடு விட்டாச்சு,
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அல்லறை காளிதுணை சிவதானியாபுரம் மணியார் வகையரா ஓட்டி வருகின்ற சாரதி பாக்கியராஜ்.
மாடு விட்டாச்சு. எல்லாம் ஓரமா இருக்கு, மாடு விட்டாச்சு.
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிலாத்தனை காளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி கைலாசம்.
போடா, இல்லைன்னா ஏதோ பண்றா, ஏன்னா சும்மா படுத்துருக்க.
மூன்றாவதாக Idaiyankadu doctor M S N Sabeer. நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வளர்த்தாகாடு.
அந்த வளைவுல முன்னாடி போய் வளைஞ்சிருந்தேன்.
பதினேழு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது.
போடா.
பார்வையாளர் பொதுமக்கள் கவனம். நடைபெறுகிற சிறிய மாடு முதல் சுற்றிலே பதினேழு வண்டிகள். அடுத்து இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கோங்க. அல்லறை குண்டகவையை யாதவர் சமுதாயத்தின் சார்பாகவும் புத்த ஜெயந்தி பெருவிழாவும் விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு யாதவர் சமுதாய இளைஞர்களால் நடத்தப்படுகிற இரண்டாவது ஆண்டு பந்தய விழா சிறிய மாடு முதல் சுற்று வந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு செட்டு பந்தயம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அல்லறை காளிதுணை சிவகாணியாபுரம் மணியார் வகையரா. இரண்டாவதாக சிலாத்தனை காளியம்மன். மூன்றாவதாக Idaiyankadu doctor M S N Sabeer. நான்காவதாக வளத்தாகாடு. ஐந்தாவதாக கழனிவாசல். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்குல்ல, பார்வையாளர் பொதுமக்கள் கவனத்திற்கு இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அல்லறை காளிதுணை சிவதானியாபுரம் மகு மணியார் வகையரா ஓட்டி வருகின்ற சாரதி கரு மூட்டம் பாக்கியராஜ். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு Idaiyankadu doctor M S N Sabeer ஓட்டி வருகின்ற சாரதி கேசவன். இன்னொரு செட்டு இருக்குப்பா. தற்பொழுது இரண்டாவதாக இடையங்காடு, மூன்றாவதாக சிலாத்தனி. நடைபெறுகிற சிறிய மாடு முதல் சுற்றிலே பதினேழு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. மெயின் ரோடு போனாதான் கலகலப்பு.
ஹலோ, நைட்டு முட்டை அந்த இந்த ஜம்பர் கட்டுல அடிச்சுட்டு நான் டெய்லி ஒரு நாளைக்கு டெய்லி ஒரு நாளைக்கு இரநூறு கல் அடிச்சுட்டு தான் படுப்பேன். ஆ
சிறிய மாடு இரண்டாவது சுற்று பந்தயம் இருக்கிறேன்.
ஆலப்பழா கல்
எல்லாரும் நின்றுக்கொண்டு வருவது முதல் சுற்று.
அவன் வீட்டில் வச்சிருக்கேன் தனியாக ஒரு வே ஒரு பெரிய
முதலாவதாக அல்லறை காளிதுணை சிவதானியாபுரம் மணியார் வகையரா. இரண்டாவதாக Idaiyankadu M S M doctor Sabir அவர்கள்.
கல் தெரியல, இருபத்தி ஏழு ரூபான்னு சொன்னாங்க.
மூன்றாவதாக சிலாத்தனி காளியம்மன். தற்பொழுது நான்காவதாக
இருபத்தி ஆறு இருபத்தாறா முப்பத்தாறு.
நான்காவதாக அல்லறை காளிதுணை வைகை புயல் வடிவேல். கடுமையான போட்டி நிலவுகிறது. பதினேழு வண்டிகள். அல்லறை குண்டகவையில் யாதவர் சமுதாயத்தின் சார்பாக புத்த ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகிற இரண்டாவது ஆண்டு பந்தய விழா. மாபெரும் பந்தயம், மகத்தான பந்தயம், சீர்மிகு பந்தயம், சிறப்புமிகு பந்தயம், தாய்மேசா ஜீவனின் வர்ணாஜால ஓட்ட பந்தயம் நடைபெறுகிறது. முதலாவதாக அல்லறை காளிதுணை சிவந்தியாபுரம் மணியார் வகையரா. இரண்டாவதாக Idaiyankadu doctor M S M Sabir.
எங்க இருக்காங்க?
மூன்றாவதாகவும் சிலாத்தனி காளியம்மன். நான்காவதாக அல்லறை காளிதுணை.
கடையில் உட்காந்து ஆள் பண்றாங்க.
தற்பொழுது ஐந்தாவதாக வெளத்தாகாடு. தற்பொழுது ஐந்தாவதாக மாவரங்காமதி, ஆறாவதாக வெளத்தாகாடு இளையராஜா. மொத்தம் பதினேழு வண்டிகள் நடைபெறுகிற சிறிய மாடு முதல் சுற்றிலே பதினேழு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறார். அடுத்து இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கிறேன். பார்வையாளர் பெருமக்கள் கவனத்திற்கு அடுத்து இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு. முதல் செட்டுக்கு பதினேழு, இரண்டாவது செட்டுக்கும் பதினேழு. இருபத்தி ரெண்டு பத்து நம்ம நினைவு பந்தயம், வீரபாண்டிய நினைவு பந்தயம். பன்னெண்டாம் தேதி மாங்குடியில மாட்டு வண்டி எழுகை பந்தயம். பத்தாம் தேதி கொடிவயல்ல மாட்டு வண்டி எழுகை பந்தயம். ட்ரோன் பறக்குது பாருங்க, ஆள் இல்லாத குட்டி விமானம் எல்லாம் பறக்கும். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றமார் அல்லறை காளிதுணை சிவந்தியாபுரம் மணியார் வகையரா. ஓட்டி வருகின்ற சாரதி பெருங்காடு வீரராகவ பாக்கியராஜ் மாவிலங்காவையில் சுந்தரபாண்டியன். தற்பொழுது இரண்டாவதாக உள்ளவய மணியா. கொஞ்சம் மைக் வண்டிக்கு மேல ஏறிய வாங்க ஆட்டோக்காரி. விஜி தேவர் பின்னாடி கிடக்கிறாரு, வரட்டு செட்டுக்குள்ள வரட்டு வாங்க. விஜி வெள்ளம் இல்ல, விஜி தேவர் இல்லை. ஏண்டா நீங்களா பட்டத்தை வச்சுக்கிறீங்க? விஜி வெள்ளம்பர் வாங்கடா, விஜி வெள்ளம்பர்.
ஏன்னா ஓரம் போங்க, நான் ஓரத்தை நிப்பாடுங்க.
நடைபெறுகிற சிறிய மாடு இரண்டாவது சுற்று பதினேழு வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. வெள்ளம்பகாடு ஆலமரத்தான் காவேரி அம்மாள் தேவியூர் கருதப்பாண்டியன் மூன்றாவதாக, இரண்டாவதாக அல்லறை வைகை வடிவில் தம்பி டேய் அட வாங்கடா டேய் டேய் தம்பிடா டேய் அட விசாலு அட வாடா உள்ளாடி வாங்க உள்ளாடி வாங்க அண்ணே அண்ணே கைக்கொண்டு உள்ளாடி
போயிரு போயிரு போயிரு. போடா அப்பனா.
முதலாவதாக அல்லறை, இரண்டாவது அல்லறை, மூன்றாவதாக வெள்ளம்பகாடு ஆலமரத்தான், நான்காவதாக கே பி பாலா பிரதர் கொடியை நெருக்கிட்டு சாரதிகள் கவனம். நல்லா அப்படியே ரிவேஸ் வந்து ஏறிக்க, அப்படியே ரிவேஸ் வாங்க, உள்ள போன ரிவேஸ் கீழே இறக்கல, ரிவேஸ் கீழே இறக்கல, நீ நீ இரு குழப்பாத, கீழே இறக்கு, ரிவேஸ் இறக்கல, இறக்க டக்குனு மாடு வரும்.
நின்றா மயிர் மாடு வந்துகிட்டே இருக்குல்ல.
மாடு வருதா டேய்?
எந்த பையன் இல்ல.
ஓ ஓ ஓ தாத்தா ஓடல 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 ஓட. யாராங்க?
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வடவன் சேர்ந்த ஐயனார் துணை.
எந்திரிச்சு பாரு.
ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பதினெட்டாம் படி கருப்பர் துணை மூவலூர் ராஜகோபால், வெள்ளூர் ஐயப்பன் தேர்வு நினைவாக கே பி பாலா பிரதர். தற்பொழுது மூன்றாவதாக வடவயலா பிளாக்கு மணியா. தற்பொழுது நான்காவதாக வடவயல் ஆர்கே சேர்வை. தற்பொழுது நான்காவது வடவயல். அண்ணே கொஞ்சம் முன்னாடி வாணே. சிறிய மாடு கொடியெடுத்து வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வடவூர் ஐயனார் மணலூர் வெல்மேகா ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா கமலேஷ். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் K A P Bala brother Vellur Ayyappan Servai நினைவாக. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவேலை சார்ந்த மதி.
ஓகே.
தற்பொழுது மூன்றாவதாக வெள்ளம்பகார். கடுமையான போட்டி நிலவுகிறத பார்ப்போம்.
போடா போடா போடா.
ஐந்தாவதாக தற்பொழுது மூன்றாவதாக கொல்லவய மணி எட்டியத்தில் வீரமுனி ஆண்டவர் திருமுருகன். எட்டியத்தில் வீரமுனி ஆண்டவர் திருமுருகன். தற்பொழுது ஐந்தாவதாக வடவயல் ஆர்கே. தற்பொழுது ஐந்தாவது பஞ்சமுள்ளில திரும்புது மாடு. தற்பொழுது நான்காவது வடவயல் ஆர்கே சேர்வை உள்ள நுழைஞ்சிருக்கிற மாடு. பதினேழாவது சீட்டு எடுத்த மாடு தற்பொழுது ஐந்தாவது. நான்காவது அல்லறை, ஐந்தாவது வடவயல். ரிசல்ட் கடுமையா மாறிடுச்சு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு வடவக்கூத்து ஐயனார் மணலூர் வெல்மேகா சசி.
ஓட்டுனா ஓட்டுங்க லைட்டா.
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு Vellur K A P Bala brother Moovalur Rajagopal. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் தற்பொழுது மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் கெட்டியத்திலே திருமகிழன் வீரமுனி ஆண்டவர் துணை அல்லறை குண்டகவையில் நாராயணன் கோனார் நினைவாக கோவிந்த கோனார். நான்காவதாக அல்லறை, ஐந்தாவதாக வடவயல், ஆறாவதாக இடையன்காடு. கடுமையான போட்டி நிலவுகிறது. முதலாவதாக கூத்தங்குடி வடவக்கூத்து ஐயனார் இளையராஜா. அந்த இளையராஜாவுக்காது ரெண்டு இளையராஜா இருக்கானு பாரு. அது கேளுப்பா வீடியோ தம்பி, அதை கேளு.
என்ன கேளு கேட்கிறீங்களா? நாங்க கேட்கவா?
கேளுங்க கேளுங்க.
என்ன பேர் என்ன பேரு கேளு. என்ன பேரு கேள்றா?
சரி.
இளையராஜா கரெக்டா தெளிவா சொல்லி விடுங்க. ரெண்டு இளையராஜா இருக்கு.
பூவாசி பூவாசி பூவாசி.
கழனிவாசல் இந்த பாரு வளர்த்தாட ஆர்டிசி அது வேற. கழனிவாசல் வீர தமிழச்சி அல்லையா, கழனிவாசல் வீர தமிழச்சி அது. முதலாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூவிகா ஸ்ரீ தெற்கு நாட்டாணி கோட்டை புவனிகா. தெற்கு நாட்டாணி கோட்டை கழனிவாசல் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா. இரண்டாவதாக K P Bala brothers Vellore.
தற்பொழுது மூன்றாவதாக எட்டியத்தலை திருமுருகன், அல்லறை நாராயண கோனார் நினைவாக கோவிந்தராஜ் கோனார். வடவயல் தற்பொழுது ஐந்தாவது நான்காவதாக அல்லறை, ஐந்தாவதாக வடவயல்.
நிப்பாட்டானே.
அஞ்சு பரிசுனே. சின்ன மாட்டுக்கு பரிசு அஞ்சு. ஆஹா, சக்கரை வண்டி போச்சு. மதி திரும்பி போ, திரும்பி போ மதி. மாடு அவுத்துக்கிச்சியா மதி? காரி மாடு அவுத்துக்கிச்சா? நின்று பூட்டியா? சக்கரை அவுத்துக்கிட்டு மாடு வந்துகிட்டே இருக்கியா? தும்ப பூட்டினது அவுத்துக்கிச்சு. அப்படியே வந்தாலும் பிரச்சனை இல்லை. திறமை இருந்தா அப்படியே வரலாம், இல்லைன்னா பூட்டிக்கிட்டு வரலாம்.
இல்ல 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 இல்ல
திறமை இருந்தால் அப்படியே வரலாம், பூட்டிக்கிட்டு வரலாம்.
என்ன சாப்பாடு போடுறாங்க?
முதலாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி.
என்ன போற சாப்பாடு?
யாருக்கு மாதிரி இளையராஜாவுக்கா?
அதான் ஏறி போங்க.
ரெண்டு பேரும் எழுதியிருக்காங்கப்பா.
ரொம்ப ஓரமா போதியா?
எட்டியத்தில் வீரமுனியாண்டவர் திருமகளோட நாராயண கோனார் கோவிந்தராஜ் கோனார் ரெண்டு பேரும் எழுதியிருக்காங்க. திருமகிழன் எழுதியிருக்கு.
போனேன் போனேன் போனேன்.
திருமுகிலன். முதலாவதாக கழனிவாசல் பூர்விகா ஸ்ரீ தெற்கு நாட்டாளி கோட்டை யுவனிகா புவனிகா. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் Vellore K A P Bala brother. அதுல ரெண்டு பேர் இருக்குப்பா. மோகனூர் ராஜகோபால். மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் எட்டியத்தலை திருமகிழன், அல்லறை நாராயண கோனார் நினைவாக கோவிந்தராஜ் கோனார் மூன்றாவதாக. நான்காவதாக அல்லறை காளிதுறை சிவந்தியாபுரம் மணியார் வகையரா. ஐந்தாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை ஓரமா நின்று பாருங்க.
போடா போடா போடா.
மாடு அவுத்துக்கிட்டு ஐந்தாவது வந்த மாடு நடத்தடி அவுத்து பாவன். முதலாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி தெற்கு நாட்டாணி கோட்டை புவனிகாஸ்ரீ பூர்விகாஸ்ரீ புவனிகாஸ்ரீ.
ஏய் ஓட்டுற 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 பாவுண்டா அது ஓட்டான்.
ஆஹா, மாடு உள்ளே இறங்கி வருதுயா.
மாடு பின் இதாக வந்துச்சு.
எல்லை கோடு கவனம். தற்பொழுது முதலாவதாக பதினெட்டாம் படி கருப்பர் மூவனூர் ராஜகோபாலன், வெள்ளூர் கே ஏ பி பாலா பிரதர்.
இங்கிட்டு போய் ஓட்ட வச்சு மாட்டாங்க.
இரண்டாவதாக கழனிவாசல்.
போடா போ. அடிச்சு ஏற்றி விட்றாங்களே உக்கால ஒளியா.